அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம தேங்காய் பர்பி செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், ஒரு தேங்காய் எடுத்து நல்லா அந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கோங்க. உடச்சிட்டு அது மேலே இருக்கிற தோலெல்லாம் நம்ம அந்த பீட்ரூட் தோல்லாம் சீவுறோம் இல்லைங்களா, அதில் சீவி எடுத்துடலாங்க. தேங்காய் பர்பி செய்யும்போது நல்லா வெள்ளையாக இருக்குங்க. அதனால் அதில் இருக்கிற தோல்லாம் நம்ம எடுத்துடலாம். அந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம எல்லாம் இந்த மேலே இருக்கிற தோல்லாம் நம்ம நல்லா எடுத்துட்டோங்க. இது சின்ன சின்னதாக கட் பண்ணி இப்போ நம்ம எல்லாத்தையும் கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நம்ம எல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டோம். அந்த தேங்காய்லாம் நல்லா கழுவிட்டோம். இப்போ நம்ம தேங்காவை மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா துருவுற மாதிரி அரைச்சிக்கலாங்க. ரொம்ப மழை மழைன்னு அரைக்க தேவையில்ல. தேங்காய் துருவல் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நம்ம நல்லா தேங்காவை இந்த மாதிரி நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா துருவி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இது பாருங்கள், நம்ம அளந்து எடுத்துட்டோம். ஒரு கிண்ணம் வந்திருக்கு. இப்போ நம்ம இதை நல்லா இதை வந்து நல்லா வறுத்துக்கலாங்க அந்த தேங்காவை. அதுக்கு வந்து கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க நம்ம. பாருங்கள், கொஞ்சமாக நெய் போட்டு இந்த மாதிரி நம்ம தேங்காவை நல்லா வறுக்கிறதால நமக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு கூட பருப்பி நல்லா இருக்குங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா நம்ம இதை பத்து நிமிஷம் நல்லா வறுத்துட்டோம். இது இருக்கிற ஒரு அளவுக்கு ஈரப்பதெல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், நம்ம இந்த பாத்திரத்துலேயே ஒரு கப்பு தேங்காய் இருந்தது. இதில் வந்து கால் கப்பு தண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ தண்ணி இதில் ஊற்றிடலாங்க. இதில் நம்ம அரை கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. பாருங்கள், சர்க்கரை ஒரு அரை கப்பு எடுத்துருக்கோம். இதுலேயே இது நம்ம இதில் போட்டுடலாங்க. இப்போ இந்த சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை வரட்டுங்க. பாருங்கள், இது நல்லா நல்லா சர்க்கரைலாம் கரைஞ்சி கொதிக்குதுங்க. இப்போ நம்ம ஏலக்காய் தூள் போட்டுக்கலாங்க. இது கொஞ்சம் நல்லா திக்காக வரட்டுங்க. அது வரைக்கும் நல்லா கொதிக்கிட்டோம். பாருங்கள், நல்லா கொதிச்சு இது ஒரு திக்காக வந்துருச்சுங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி பதங்க. இப்போ நம்ம அந்த தேங்காய் துருவெல்லாம் அதில் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் திக்காக வரட்டும்.
பாருங்க, நம்ம தண்ணிலாம் நல்லா இழுத்து நல்லா சுண்டி வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா தண்ணிலாம் வத்துட்டோங்க. அது வரைக்கும் நம்ம கை விடாமல் கலரினா இருக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு அகலமான தட்டு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நம்ம நெய் நெய் சேர்த்து நல்லா இதை தடவிடலாங்க. நெய்லாம் பாருங்கள், அதில் இருக்கிற தண்ணிலாம் நல்லா வத்திடுச்சு. இப்போ நம்ம இதான் கரெக்டான ஸ்டேஜுங்க. இது நம்ம இறக்கிடலாம். இப்போ இதை தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நம்ம மாற்றிட்டோம். இது நல்லா எல்லாத்தையும் இந்த மாதிரி எல்லாத்தையும் பரப்பி விட்டுக்கலாங்க. இது அப்படியே பத்து நிமிஷம் இருக்கட்டுங்க. நம்ம அப்புறமா கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி அப்படியே ஆற வைங்க. பாருங்கள், இது நல்லா பத்து நிமிஷம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், உங்களுக்கு கட் பண்ண வரலன்னா இன்னும் நல்லா ஆற வச்சு நீங்கள் நல்லா கட் பண்ணிக்கோங்க. இது நல்லா நீங்கள் ஆற வச்சு எடுத்திங்கன்னா இன்னும் நல்லா திக்காக வருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.